என் பெயர் அஸ்வின் போஸ். நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். மத்தேயு அன்பியம். மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மனிதர் அப்பத்தினால் மட்டும் அல்ல, மாறாக கடவுளின் வாயின் சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். உம் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேர்த்து வையுங்கள். அங்கு பூச்சியோ திருடரும் கன்னமிட்டு திருடுவது இல்லை. தீமை செய்வோரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தை திருப்பிக் காட்டுங்கள்.